தெய்வீக சிந்தனையோடு தெய்வீக அருளோடு இருக்கக்கூடிய இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பலராலும் பேசப்படுற, ரெண்டாவது ஒவ்வொரு வீட்லேயும் இப்போ உள்ள குடியேறி கொண்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமான தாய் சக்தி ரூபமாக வராகி தாயை பற்றி அன்றைக்கி நம்ம பேசுகிறோம். வராகி அப்படிங்கிறது வரமாகி, தாய் அன்பானவள், அன்பானவள் மட்டும் கிடையாது, பாசமானவள். அவ மேலே நம்ம சரணாகதியோடு அன்பு இருந்தால் நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய தீவினையை உக்கிரமாக செயல்பட்டு உக்கிரமான ஒரு சக்தியை கொண்டு அழித்து விடுவாள். அவளை மாதிரியான அன்பு செலுத்தக்கூடிய, உங்களை பாதுகாக்கக்கூடிய, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய வரங்களை அற்புதமாக கொடுக்கக்கூடிய அன்பான தாய் தான் வராகி தாய். அவங்க வந்து உக்கிரமான ஒரு தாய். அவங்கள்ட்டெல்லாம் வந்து வீட்டில் வச்சு வணங்கக்கூடாது, ரொம்ப பக்குவமாக இருக்கணும். இப்படி நமக்குள்ளார ஒரு பயம் இருக்க வேணும். நம்ம வீட்டில் ஒரு தாய் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம பயப்படணும். அந்த ஒரு தாய் நம்ம தப்பு செஞ்சால் நம்மளை தண்டிப்பாங்க. இப்படி இருந்தால் தான் அங்கே ஒழுக்கம் இருக்கும், ஒழுங்கு இருக்கும், நேர்மறை ஆற்றல் கண்டிப்பாக இருக்கும், எதிர்மறை ஆற்றல் வீட்டில் இருக்காது. வராகியை வழிபட்டாலே போதும், குடிக்கிற எண்ணம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கவே இருக்காது. அது நேர்கோட்டுக்குள்ளே வருவாங்கன்னு சொன்னேன் இல்லையா? சீர்கெட்டு இருக்கும் எண்ணத்தை, சிதறிப்பட்டிருக்கக்கூடிய எண்ணத்தை நேர்கோட்டில் வரக்கூடிய அந்த சக்தியை இந்த தாய் தருவாள் என்பதை நான் கண்கூடாக நிறைய பேர்ட்ட பார்த்ததுனால நான் உங்கள்கிட்ட அதை சொல்கிறேன்.
முருகா உன் திருவடிக்கான.
Siddhanaadi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மாயன் செந்தில்குமார். தெய்வீக சிந்தனையோடு தெய்வீக அருளோடு இருக்கக்கூடிய இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பலராலும் பேசப்படுற, ரெண்டாவது ஒவ்வொரு வீட்லேயும் இப்போ உள்ள குடியேறி கொண்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமான தாய் சக்தி ரூபமாக வராகி தாயை பற்றி அன்றைக்கி நம்ம பேசுகிறோம். வராகி அப்படிங்கிறது வரமாகி, எல்லாரும் உக்கிரமான ஒரு சுவாமி அப்படிங்கிறாங்க. உக்கிரம் எங்கே இருக்க வேண்டும்? அக்கிரமம் இருக்கும் இடத்தில் உக்கிரமும் இருக்கும். நமக்கு எங்கெல்லாம் பிரச்சனை இருக்குது, உடல் ரீதியாக மக்கள் ரீதியாக ஏதாவது இருக்கும்போது, சாந்தமாக இருக்கும்போது, இப்போ நீங்கள் ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கணும். நீங்கள் அமைதியான டைப் தான், உங்களை பிடிச்சிக்கலன்னா நீங்கள் கோவப்பட மாட்டீங்களா? உக்கிரமாக மாட்டீங்களா? நம்மளை யாரெல்லாம் தொந்தரவு செய்கிறாங்களோ, நமக்கு தேவையானது என்னென்ன ஆட்கள் மூலியமாக, வியாதி மூலியமாக ஏதோ ஒன்று வந்து நமக்கு அக்கிரமம் நடக்குது, இல்லை ஏதோ ஒன்று தவறாக நடக்குது, ஏதோ ஒன்று அசௌகரியம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் உக்கிரமாக உருவெடுத்து உக்கிரமாக சில விஷயத்தை செஞ்சால் மட்டும்தான் நோய் தீரும். உக்கிரமான சில விஷயங்களாக தான் நம்முடைய பகை தீரும். இப்படி சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் தாய் அன்பானவள், அன்பானவள் மட்டும் கிடையாது, பாசமானவள். அவ மேலே நம்ம சரணாகதியோடு அன்பு இருந்தால் நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய தீவினையை உக்கிரமாக செயல்பட்டு உக்கிரமான ஒரு சக்தியை கொண்டு அழித்து விடுவாள். ஆனால் தாய் அன்பானவள், சாந்தமானவள். நீங்கள் சரணாகதியோடு மட்டும் அவங்ககிட்ட இருந்துட்டீங்க அப்படின்னா அவளை மாதிரியான அன்பு செலுத்தக்கூடிய, உங்களை பாதுகாக்கக்கூடிய, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய வரங்களை அற்புதமாக கொடுக்கக்கூடிய அன்பான தாய் தான் வராகி தாய். இந்த பஞ்சமி திதியில் நம்ம சரணாகதி, நீங்கள் உங்களுடைய வேலையை பாருங்கள். நீங்கள் அதே அதாவது என்றைக்குமே ஆன்மீகம் என்பது நமக்கு மிக முக்கியமான ஒரு பவர். நம்மளை நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்கான இடம் கோயில். அது உங்களுக்கு பிடிச்சமான தெய்வங்களாக இருந்தால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வராகியை நம்மளுடைய உணர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இல்லைன்னா நம்ம இதை ப்ரொமோட் பண்ணுறதா நினச்சிக்குவாங்க. உணரும் தருவாயில் உயிர் ஆற்றல், நம்மகிட்ட இருக்கக்கூடிய உயிராற்றல் அதில் சேதாரம் இல்லாமல் பாதுகாக்கக்கூடிய அந்த அற்புதமான ஒரு பொறுப்பை எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க தான் வராகி தாய். இன்றைக்கி எல்லாரும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க அதை வணங்குறாங்க. முன்னாடிலாம் பயப்படுவாங்க, அவங்க வந்து உக்கிரமான ஒரு தாய், அவங்கள்ட்டெல்லாம் வந்து வீட்டில் வச்சு வணங்கக்கூடாது, ரொம்ப பக்குவமாக இருக்கணும், பயம் இருக்க வேண்டும். வீட்டில் ஒருத்தவங்க வந்து கரடுமுரடாக இருந்தால் மட்டும்தான், வீட்டில் இருக்கவங்க கோபம் இருக்க வேண்டும், பாசம் இருக்க வேண்டும். ஒருத்தவங்க அன்பு செலுத்தணும், ஒருத்தவங்க கோபத்தை காட்டணும், அப்போ தான் பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். அதே மாதிரி தான் வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம வீட்டில் அவங்கள வளர்க்கணும். எப்படி தாய் போல் இல்லை குழந்தை போல் வீட்டில் அவங்களுக்கு தேவையான சாப்பாடு, ஒரு நம்ம வீட்டில் சக மனிதர்களாக நம்ம ராகி தாய் நம்ம அவ்வளோ, அதுதான் அவங்களும் விரும்புகிறாங்க. பயப்பட தேவையில்லை. ஆனால் எப்போ பயப்படணும்? நீங்கள் தவறு செய்யும் பொழுது பயப்படணும். ஏன் நீங்கள் வீட்டில் தவறு செய்கிறீங்க? அப்போது ஏதோ ஒன்று வரும்போது நம்மளை திருத்துறதுக்கான ஒரு அப்பா அம்மா ஸ்தானத்தில், ஒரு குரு ஸ்தானத்தில், ஒரு உயர்வான ஒரு இடத்துல இருந்து ஒருத்தங்க இருந்தால் மட்டுமே இப்படி நமக்குள்ளார ஒரு பயம் இருக்க வேணும். நம்ம வீட்டில் ஒரு தாய் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம பயப்படணும். அந்த ஒரு தாய் நம்ம தப்பு செஞ்சால் நம்மளை தண்டிப்பாங்க. இப்படி இருந்தால் தான் அங்கே ஒழுக்கம் இருக்கும், ஒழுங்கு இருக்கும், நேர்மறை ஆற்றல் கண்டிப்பாக இருக்கும். எதிர்மறை ஆற்றல் வீட்டில் இருக்காது. வீட்டில் உள்ளவங்களுக்கும் உண்டு. வீட்டில் செயல்படுது பார்த்தீங்களா ஆற்றல்கள், அங்கேயும் ஆகா அங்கே தாய் இருக்கா, நம்ம அந்த வீட்டில் நல்லா இருக்கணும். நல்லது மட்டும் தான் உள்ளே வரும், கெட்டது வரவே வராது. நல்ல மனுஷன் மட்டும் தான் உள்ளே வருவான், கெட்டது வரவே மாட்டான். இப்படி நமக்கு யார் யாரெல்லாம் வேணும் வேணாங்கிறத அவங்களே டிசைட் பண்ணி நம்மளை பாதுகாக்கிற ஒரு தாய் வீட்டில் இருக்கணும். அதனால தான் நமக்குள்ளே ஒரு தாழ் மனப்பான்மை, நம்ம இங்கே கரெக்டாக இல்லாமல் போயிடுமோ. அவங்க வந்து பூஜை பெருசாக எதிர்பார்க்கல. உங்கள்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஊதுபத்தி தான் காட்டணும், உங்கள்கிட்ட ஊதுபத்தி காமிக்கணும், கற்பூரம் காமிக்கணும், நீ எனக்கு ஏதாவது செஞ்சால் தான் நான் உனக்கு செய்வேன்னு கிடையாது. வராகியமான ஒருத்த வார்த்தை, இதைத்தான் அவங்க வந்து அன்போடு எதிர்பார்ப்பாங்க. மற்றதெல்லாம் நீங்கள் கொடுக்கறது உங்களுடைய அன்பு. அதில் எந்த குறையும் இருந்தாலும் அவங்க ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. நீ குறையாக இருந்துடக்கூடாது, நீங்கள் குறையாக இருந்துடக்கூடாது, அந்த குறை இல்லாமல் இருக்கணும். அது அப்படி குறை இல்லாமல் இருந்தால் மட்டும் தானே நேர்கோட்டில் வாழ்க்கை போகும். நம்ம குறை இருக்குது அப்படின்னாக்கா அந்த பயந்துக்கிட்டு தான் யாரும் உள்ளே வைக்க மாட்டாங்க. எந்த தெய்வத்துக்குமே அப்படி தான், வராகி அம்மாவுக்கு மட்டும் கிடையாது. ஏன் அப்படி இவ்வளோ தெளிவாக சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன்னா, பயப்பட வேண்டாம், உள்ளே வச்சு வணங்கலாம். அவங்களுக்கு ஒரு டம்ளர் பானக்கம், கடலை மிட்டாய், இந்த மாதிரியான தூப தீபங்கள், இது மட்டுமே போதுமான விஷயந்தான். ஆனால் சரணாகதியில் ஃபுல்லப்பாக இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களை ஃபுல்லப் பண்ணிடுவாங்க. என்ன ஆசைப்படுறீங்களோ அங்கே நிறை இருக்கும், குறை இருக்கவே இருக்காது. ஏன்னா வராகி யாரெல்லாம் கும்பிட்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் தெரியும். யாருக்கும் நான் வந்து எந்த ஒரு இந்த தெய்வத்தை பாரு தூக்கி பிடிக்கிறாங்க, இதை பாருங்களேன் குறை அப்படிலாம் இல்லை. எல்லா தெய்வங்களுமே ஒன்றால் எல்லாம் சேம் சக்தி தான். ஆனால் நமக்கான ஒரு பாதுகாப்பு இருக்கு இல்லையா, இந்த பஞ்சமி திதியில் மட்டும் ஏன் பஞ்சமி திதினா அவங்களுக்கான நாள், அற்புதமான நாள், அவங்கள வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த நாளை நம்ம ஐயா தாயே அப்படிங்கிற மாதிரி உட்காந்துடணும் போய் பக்கத்தில். அந்த நேரத்தில் மட்டும் ஞாபகப்படுத்தணும். மற்ற நேரத்தில் உங்கள் வேலையை பாருங்கள், மற்ற நேரத்துல எல்லாம் அவங்களுக்கு காட்டுங்க. அன்னைக்கு ஒரு ஸ்பெஷல், ஒரு பால், ஒரு பல் கல்கண்டு, இந்த பால், இந்த மாதிரியான இது கொடுத்தாலே போதுமான விஷயந்தான். அந்த நேரத்தில் ஒரு 2 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் உட்காந்து அவங்களுடைய முகத்தை பார்த்து அழகாக தெய்வீகமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு அமைதியான ஒரு தெய்வீகம், அமைதியான ஒரு 5 நிமிஷம் மட்டும் அவங்களுக்கு அந்த பஞ்சமி தேதி இன்னைக்கு, தாயே எனக்கு இந்த மாதிரியான கஷ்டம்லாம் இருக்குது, எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எனக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு மனமுருக பேசுனா போதும். ஒரு தாய்கிட்ட மடியில் உட்காந்து இப்படி உறங்குனா என்ன ஒரு அமைதி இருக்கும், சாந்தம் இருக்கும், சொரூபம் இருக்கும். அது அவங்ககிட்ட அதை தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. அப்படி ஒரு அன்பாக உட்காந்துட்டு ஒரு தாய்கிட்ட சொல்கிற மாதிரி, எனக்கு இவ்வளோ வியாதி பிரச்சனை இருக்கே, நான் இவ்வளோ மருந்து சாப்பிட்றேன், இதை தீர்த்த வச்சிருமா அப்படின்னாக்கா அதுக்கான நல்ல டாக்டர், அதுக்கான மருந்துகள் ஏதோ ஒரு யார் மூலியமாக அது வந்து நீங்கள் ஃபில்லப் ஆகி அது கிளியர் ஆகிடுவீங்க. எனக்கு இவ்வளோ கடன் பிரச்சனை இருக்குது, எனக்கு இவ்வளோ எதிரி பிரச்சனை இருக்குது, நான் நல்லா தானே இருக்கேன், ஏன் என்னை சுற்றி இவ்வளோ ஒரு கொடூரமான மக்கள் இருக்காங்க? அவங்கள பார்த்தீங்கன்னாக்கா அவங்களே மனம் மாறி மரம் உருகி உங்கள் பக்கமே வர மாட்டாங்க, இல்லாட்டினா மனம் மாறிடுவாங்க, இல்லை அதுக்கான விஷயங்கள் மாறிடும். இப்படி அற்புதமான ஒரு பேராற்றலை கொடுக்கக்கூடிய நமக்கான நேர்கோட்டு நேர்வழிகளை நம்ம தவறாகவே இருந்தாலும் நீ செய்கிற தவறு இப்படி போனால் நல்லா இருக்குங்கிற அந்த வழியையும் காட்டி நம்ம புத்தி ஏதோ ஒரு விதத்தில் சிதலமடைந்திருக்கலாம், சிதைந்திருக்கலாம், திசை மாறி இருக்கலாம், தடம் மாறி இருக்கலாம், தடுமாறி இருக்கலாம். மனுஷன் வாழ்க்கையில் ஈட் அண்ட் ஏக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லாமே இருக்கும். நார்த் வெஸ்ட் சவுத், காற்று புயல் மழை பள்ளம் மேடு எல்லாமே இருக்கும். எல்லாமே சந்திச்சிருப்பாங்க. கால சூழ்நிலை அப்படி இருக்குது. தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ ஏதோ ஒன்று செஞ்சுருப்போம். ஆனால் அறிந்தே பல விஷயங்களை தெரிஞ்சே நிறைய விஷயங்களை தொடர்ந்து செய்யக்கூடாதுங்கிற விஷயந்தான் இந்த தெய்வத்தையோட விஷயம்லாம். அப்போ தான் உனக்கு சுட்டி காட்டணும் செய்கிறத தவிர இப்படி போ அப்படின்னு ஒரு நல்ல வழிகளை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சக்தியையும் நம்ம தாய் தருவாள். இப்படி வராகிக்கு மிக சக்தி உண்டு. மிக அற்புதமான நேர்கோட்டில் ஒரு மனுஷனை சீர்கெட்டு இருக்கிற விஷயங்களை சீர்கோட்டுக்குள்ளே கொண்டு வர சக்தியும் இந்த வராகி. ஆனால் சரணாகதி இருக்க வேண்டும். இல்லைப்பா எனக்கெல்லாம் இந்த நம்பிக்கையே இல்லை. அவங்களுடைய வீட்டில் இருக்கவங்க யாராவது இப்போ ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை. வீட்டில் இருக்கவங்க நம்பிக்கையாக அவங்க பேருக்காக அவங்க தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது குடிக்கிற ஒருத்தவங்க இருக்காங்க, நல்லா ஆல்கஹால் ட்ரிங்க் எடுக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்துட்டேன், அதனால இந்த பதிவு நான் சொல்கிறேன். நல்லா குடிக்கிறாங்க, இப்போ நான் நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க. வராகியை வழிபட்டாலே போதும், குடிக்கிற எண்ணம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கவே இருக்காது. அது நேர்கோட்டுக்குள்ளே வருவாங்கன்னு சொன்னேன் இல்லையா? சீர்கெட்டு இருக்கும் எண்ணத்தை குடிக்கிறவங்களோட எண்ணங்கள்லாம் எப்படின்னா தனக்கு மட்டுமே இருக்கும், செல்ஃபிஷாக இருப்பாங்க. குடிக்கணும், சாயந்தரம் ஆனால் குடிக்கணும், குழந்தைங்க, குட்டிகள், தாய் தந்தை இவங்கெல்லாம் பசியில் இருக்காங்க, பட்டினி இருக்காங்க தெரியாது. வேலை செய்யணும், வேலை செய்கிற காசை குடிக்கணும். இப்படி கொண்டு வர்றது அவங்களோட தப்பு கிடையாது. குடிச்சு குடிச்சு அந்த புத்தி மழுங்கி மழுங்கின்னு சொல்லக்கூடியது தான் அடுத்து என்ன பண்ணணுங்கிற வந்த ஒரே சிந்தனையில் இருப்பாங்க. இருக்கும் பாசம் அன்பு எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். குடிக்கிறவங்களுக்கு ஆல்கஹால் அடிக்ட் இருக்கும். ஆனால் அந்த நேரம் வரும்பொழுது எல்லாம் மறக்கடிக்க செய்யும்.
புத்தி மாற செய்யும். அந்த டைமில் குடிச்சிடணும், அது குடிச்சாதான் அப்படிங்கிற அந்த போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த புத்தியை நேராக கொண்டு வரும். ஸோ அப்போ வீட்டில் இருக்கவங்க, இப்போ அங்கே வீட்டில் இருக்கவங்க ஒரு ஆள் குடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்க அவங்க பேர் சொல்லி அவங்களுக்கு உபாசனை செய்யலாம், உபாசகராக இருக்கலாம். இதுமாரி என்னுடைய ஹஸ்பண்ட் குடிக்கிறாரு, நீ தாயா பார்த்துக்கணும் தாயே அப்படின்னாக்கா அந்த மனமாற்றம் கண்டிப்பாக கேட்கும். நன்றபடியாக அவங்க வழி திருந்தி வழி தடுமாறி இருக்கவங்க நல்லா வருவாங்க. இது ஒன்று. இல்லை குடிக்கிறவங்களுக்கே தானே செல்ஃபாக மாறிக்கணும்னு நினைக்கிறாங்க, நான் திருந்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த அடிக்டேஷன் இருக்கு இல்லையா, அடிக்கேஷன் இருக்கு இல்லையா, அதனால என்ன பண்ணுவாங்க, இருந்து பார்ப்பாங்க, முடியல. அப்போ என்ன பண்ணுவோம், அவங்களோட மொபைலில் வராகி அவங்களுடைய தாயோட படம், இல்லைன்னா அவங்களுடைய பாட்டு எதையாவது ஒன்று அப்படியே கேட்டுகிட்டே இருந்தோம்னா அந்த சிந்தனை மாறாது. காலப்போக்கில் அந்த எண்ணமே வரதில்லை. நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு தான் இந்த நான் தகவலை சொல்கிறேன். ஸோ ஆல்கஹால் மட்டும் இல்லை, சிகரெட் ஸ்மோக்கராக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்தில் அடிக்ட் ஆகிருப்பாங்கள்ல, இந்த அடிக்டை மறக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த வராகி தாய்க்கு உண்டு. அதான் சொல்றேன், சீர்கெட்டு இருக்கும் எண்ணத்தை நேர்கோட்டுக்கு வருவாங்க. இது தப்பு, இது ரைட்டு, இந்த சென்ஸ் தான் பிளாக் ஆகிருக்கும். அடித்தா வலிக்கும், இந்த சொன்னால் அவங்களுக்கு அந்த மனசு வலிக்குங்கிற விஷயமெல்லாம் குடிக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அது கட்டாயிருக்கும். அது because of alcohol. அவங்க நல்லவங்க தான், ஆனால் ஆல்கஹாலால் மாற்றப்பட்டிருப்பார்கள். அவங்கள தான் அந்த சீர்கெட்டு இருக்கும் எண்ணத்தை நேர்கோட்டுக்குள் கொண்டு வருவாங்க. அந்த வராகி படம் வச்சுருந்தாலும் சரி, இல்லை அவங்களுக்காக அவங்களோட ஒய்ஃப், அவங்க பிள்ளைங்க யார் வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை நானே மாறணும்னு நினைக்கிறவங்க சிம்பிளாக நான் ஏன்னா முடியலையே, கண்ட்ரோல் பண்ண முடியல, அவங்க அந்த வராகி சம்மந்தப்பட்ட பாடல்கள், மந்திரங்கள் அதை பற்றி கொஞ்சம் ரீகால் பண்ணிட்டு வந்தாங்கனாக்கு போதும். அதை பற்றிய சிந்தனைகள், செய்திகள் இருந்தாலே போதும், இந்த அடிக்கேஷன் போயிடுது. இது இல்லாமல் எத்தனையோ மருந்துகள் இருக்குது, தியானங்கள் இருக்குது. நான் அதெல்லாம் நான் குறை சொல்லலை. நான் பார்த்த விஷயத்த உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நான் மற்றவங்கள்ட்ட சொன்ன விஷயத்தில் நிறைய சேஞ்சஸ் இருந்ததுனால இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இதில் எந்த விதமான விஷயம் இல்லை, எண்ணம் வண்ணமாக மாற வேண்டும், அதற்கு ஒரு வழிபாடு. சிதறப்பட்டிருக்கக்கூடிய எண்ணத்தை நேர்கோட்டில் வரக்கூடிய அந்த சக்தியை இந்த தாய் தருவாள் என்பதை நான் கண்கூடாக நிறைய பேர்ட்ட பார்த்ததுனால நான் உங்கள்கிட்ட அதை சொல்கிறேன். ஸோ அதனால் நான் வந்து தாயை நான் வந்து இந்த அப்படியே இந்த வீடியோ மூலியமாக பரப்புறேன்னு சொல்லலை, உணர்ந்தவர்களுக்கு உணர்த்தப்படும். நிறையா பேருக்கு நான் உணர்ந்து பார்த்துருக்கேன், அதை திருந்தி பார்த்துருக்கேன், திரும்பியும் பார்த்துருக்கேன். ஸோ அதனால தான் இந்த பதிவு, இந்த வராகி தாயை பற்றி நான் சொல்கிறேன். எத்தனையோ அம்மன் இருக்காங்க, எத்தனையோ சக்தி வாய்ந்த தெய்வங்கள் இருக்காங்க. அத்தனைக்கும் ஒவ்வொரு சக்திகள் இருந்தாலும் சீர்கட்டிருக்கும் எண்ணம், சீர்கட்டிருக்கும் வீடு, சீர்கட்டிருக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் அதை நேர்கோட்டுக்கு வரக்கூடிய அந்த சக்தி இந்த வராகி அம்மனுக்கு உண்டு. அதனால் அந்த எந்த ஒரு ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் பஞ்சமி திதியில் வச்சா ரொம்ப ரொம்ப சூப்பர். மற்ற நாள்லையும் வைக்கலாம். அவங்க நல்லா இருக்க அற்புதமான ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த நாள், அந்த நேரம் மிஸ் பண்ண வேண்டாம். ஸோ ஒரு பானக்கம், ஒரு வெல்லம், ஏதோ நைவேத்தியம், அந்த ஒரு எறும்புகள் சாப்பிட்டு போட்டும் மரத்துக்கடியில் போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் செய்தாலே போதுமான விஷயந்தான். அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் இஷ்ட தெய்வம் இருக்கும், உபதெய்வங்கள் இருக்கும். ஸோ வராகி தாயும் மிக அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஸோ இந்த பதிவு எல்லாரும் நல்லா இருக்கணும் ஒரேங்கிறதுனால தான் இந்த பதிவு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஸோ ஒரு படமும் ஒரு வீட்டில் கண்டிப்பாக ஒரு சின்ன சின்ன ஸ்டாச்சுஸ் எங்கெங்கெல்லாமோ கிடைக்கிது, வாங்கி வச்சு வழிபடுங்க. அன்போடு சரணாகதியோடு அம்மாவை வணங்குனீங்கனாக்கா நல்ல ஒரு அருள் புரிவாங்க. உங்களுடைய எந்த ஒரு சூழ்நிலையும், பதற்ற சூழ்நிலையாக இருக்கட்டும், ஏதாவது டென்ஷன் இருக்கட்டும், படிப்படியாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இந்த தாயை வணங்கும்போது கிடைக்கும். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் is gather அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டு நானே பார்த்து அந்த விஷயங்களை மற்றவங்க ஷேர் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் தானே. அதான் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.